ஆனந்தத்தோடே ஆடும் என் கால்கள் ஆனந்தத்தோடே ஆடும். ரிவர்ப் பாடும்போது ரிவர்ப் சொன்னார், சொல்லிருங்க. ஆனந்தத்தோடே ஆடும் என் கால்கள் ஆனந்தத்தோடே ஆடும். சொல்லுங்க, ஆனந்தத்தோடே, ஆனந்தத்தோடே ஆடும் என் கால்கள் ஆனந்தத்தோடே ஆடும். That's all. ஆனந்தத்தோடே ஆடும் என் கால்கள் ஆனந்தத்தோடே ஆடும். இப்ப நான் மத்ததெல்லாம் பாடுறேன், ஒன்றும் புரியாது. ஓகே. கண்டாலும் மித்ரவல்ய கருணை என் மேல் சொரிഞ്ഞ് ചാങ്ക് പിഴിஞ்சെടുത്തൻ കരകൾ കഴുവി നന്നായി. കണ്ടാലും ഇത്ര വലിയ കരുണ എൻ മേൽ ചൊറിഞ്ഞ് ചാങ്ക് പിഴിஞ்சെടുത്തൻ കരകൾ കഴുവി നന്നായി. ആളൊളിഞ്ഞ വീട് പോൽ ഇരുണ്ട എൻ ആയുസിനെ രാജാ കോലാഹലം കൊണ്ട് നിറച്ച് ജീവിപ്പിച്ചേ. ആനന്ദത്തോടെ ആടും என் கால்கள் ஆனந்தத்தோടെ ஆடும். சொல்லுங்க சொல்லுங்க. அந்த சேஞ்ச் the kick. இது ஒரிஜினல் சிங்கர் எப்படி தான் பாடியிருக்காரு. ஏன்னா நான் ஜான் ஜெபராஜ் எக்ஸ்ட்ரா எஃபெக்ட்லாம் போடுறாருன்னு நினைச்சிடாதீங்க. அந்த இடத்துல நம்ம ராஜா கோலாகலம் கொண்டு நீரச்சு ஜீவிப்பிச்சை. இது ஒரு ஸ்டைல் ஆஃப் சிங்கிங். என்ன ஒரு மாதிரி த்ரோட் சிக்கின மாதிரி நினைச்சிடக்கூடாது. ஏதாவது ஹால்ஸ் ஹில்ஸ் கொடுங்கப்பான்னு. Okay fine. ஆனந்தத்தோட ஆடும் நீங்க என் கூட ஜாயின் பண்ணா போதும். The meaning of the song is actually beautiful. கூட நடந்த கூட்டர் பாதி வழி விட்டுட்டோடி சங்கடத்தால் ஸ்தம்பிச்சு ஒட்டப்பட்டு போயென்னாலும். அதாவது கூட வந்தவங்க பாதியில விட்டுட்டு ஓடிட்டு நீங்க ஸ்தம்பிச்சு ஒரு இடத்துல தனியா இருந்தாலும் the lyrics okay okay. கூட நடந்த கூட்டர் பாதி வழி விட்டுட்டோடி சங்கடத்தால் சம்பிச்சு ஒட்டப்பட்டு போயென்னாலும். கூட நடந்த கூட்டர் பாதி வழி விட்டு தோடி சங்கடத்தால் சம்பிச்சு ஒட்டப்பட்டு போயென்னாலும். அந்த லிரிக்ஸ் வந்துருச்சா? பாதி வழியில தான் இருக்கு. ஓகே ஃபைன். ஓகே, அது தனித்தனியா வரணும். சன்ய எங்கள் விலாபம் வந்து நிழல் மூடியாலும் ராவிலே ஆனந்தம் என் கண்ணின் முன்பு விளையாடும். என்னைய விட்டுட்டு எல்லாரும் போனாலும் நான் தனியா தனிச்சு போய் ஸ்தம்பிச்சு போய் சோகமா இருந்தாலும், என்னுடைய ஈவினிங் மார்னிங்கா இருந்தாலும், my morning will be dancing. நான் சாயங்காலம் ஒரு மாதிரி டல்லா இருந்தாலும் மறுநாள் காலையில் எந்திக்கும் போது ஆண்டவர் என் சூழ்நிலையை மாற்றுவார், நான் மறுபடியும் நடனம் ஆடுவேன். பக்கத்துல சொல்லுங்க, எத்தனை பேரு பக்கத்துல பாதியில விட்டுட்டு போனாலும் அவர் உங்க கூட இருக்கிறாரு, டான்ஸ் ஆடுங்கோ.
சத்தமா சொல்லுங்களா, டான்ஸ் ஆடுங்கோ. உங்களை டான்ஸ் ஆட எப்படி, நான் பிப்ளிக்கலா உங்களை டான்ஸ் ஆட வைக்கிறேன் இந்த வாரம். அடுத்து பூலோகம் உண்டா முன்பே பேரால் என்னே அறிஞல்லே, பண்டு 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 என் பேரு சொல்லி விழிச்சல்லே. Even before the creation of the world you call me by name. அவ்வளவுதான். உலகத்தின் தோற்றத்துக்கு முன்னால நீ என்னை பேர் சொல்லி அழைத்தீர். ஓ பூலோகம் உண்டா முன்பே பேரால் என்னே அறிஞ்சல்லே, பண்டு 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 என் வீடு சல்லை, பொன்னு தம்பூரான் தண்டை கோடா கோடி தூதருமாய் என்னே தன்னோட கூட கொண்டு போகான் வருணல்லே. ஆனந்தத்தோடே ஆடும் என் கால்கள், ஆனந்தத்தோடே ஆடும். சொல்லுங்க, ஆனந்த என் கால்கள் ஆனந்த. ஓகே ஓகே, எவ்வளவு கத்துக்கிட்டாலும் நீங்க ஆனந்தத்தோட ஆடு மட்டும் தான் பாட போறீங்க. மத்ததெல்லாம் நீங்க முழிச்சிடக்கூடாது. அதனாலதான் மத்ததை நான் சும்மா சொல்லி கொடுத்தேன். I will sing the rest, you just sing the chorus along with me and dance. பரலோகத்துல there are three worship teams. If you read Bible, வேதத்தை வாசிங்கன்னா Revelation chapter 4 and Revelation chapter 5, வெளிப்படுத்தின விசேஷம் 4வது அதிகாரம் 5வது அதிகாரத்தை வீட்டில் போய் வாசிங்க. 4வது 5வது அதிகாரம் பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 வர்ஷிப் டீம் இருக்கு. எத்தனை வர்ஷிப் டீம்? வேங்க, 1 minute I start singing. எத்தனை வர்ஷிப் டீம் இருக்கு? 3 வர்ஷிப் டீம்ஸ். முதல் வர்ஷிப் டீம் யாருன்னா ஏஞ்சல்ஸ். சொல்லுங்க, ஏஞ்சல்ஸ். ஏஞ்சல்ஸ் எப்பவுமே பரலோகத்துல ஒரு பாட்டு தான் பாடுவாங்க. Only one song. Holy you are holy holy, அவ்வளவுதான். வேற பாட்டே மாறாது. பக்கத்துல சொல்லுங்க, டியூன் மாறாது, லிரிக்ஸ் மாறாது, பாட்டு மாறாது. ஏன்னா they don't have the right to change the lyrics. From the beginning of the world till today, from the creation of angels till today, they don't have the right to change the tune and lyrics. அவங்க ஒரு பாட்டு தான் பாடுவாங்க, ஹோலி ஹோலி. நம்ம ஆட்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, பைபிள் எங்க உள்ள வசனத்தெல்லாம் தூக்கிட்டு வந்து சும்மா என்ன டான்ஸ் ஆடிட்டு பரிசுத்தம் இல்லாம ஹalleluya, ஒழுங்கா கையை உயர்த்தி பரிசுத்தர், அது மட்டும் தான் ஆராதனை. Okay, that is also worship, we are not against it. அடுத்து இது ஏஞ்சல்ஸ் உடைய வர்ஷிப். என்ன வர்ஷிப் இது? அடுத்து இன்னொரு வர்ஷிப் இருக்கு. You deserve the glory and the honor. Lord, you deserve the glory and honor. உமக்கே துதி கனம் மகிமை உண்டாகட்டும். இது யார் பாடுறான்னா பரலோகத்தில் இருக்கிற எல்டர்ஸ் பாடுறாங்க. யார் பாடுறா? If you read Revelation chapter 4, வசனம் சொல்லுது, 24 மூப்பர்களும் தங்களுடைய கிரீடங்களை கழற்றி கொடுத்து சாஷ்டாங்கமாய் தேவனுக்கு முன்பதாக விழுந்து, சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவரே உமக்கே துதி, உமக்கே கனம், உமக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த வசனத்தையும் நம்ம வர்ஷிப் லீடர்ஸ் கோட் பண்ணுவாங்க. ஆமாவா இல்லையா? ஃபர்ஸ்ட் டீம் ஏஞ்சல்ஸ், அவங்க ஹோலி ஹோலி மட்டும்தான் பாடுவாங்க. செகண்ட் டீம் எல்டர்ஸ், இவங்க என்ன பாடுவாங்க? க்ளோரி, ஹானர், பிரைஸ். இதை தவிர வேணும்னு பாட மாட்டாங்க. And their song also does not change. மூணாவது, நீங்க பைபிளை வீட்டில் போய் வாசிங்க. Revelation chapter 5 is interesting. என்னன்னா, இப்போ தூதர்கள் மூப்பர்கள்ட்ட வந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க. எப்பா, பரலோகத்தில் இதுவரைக்கும் 2 வர்ஷிப் டீம் தான் இருந்துச்சு. ஒன்று நம்ம ஹோலி ஹோலி பாடிக்கிட்டு இருந்தோம், ரெண்டாவது நீங்க குளோரி ஹானர்னு பாடிக்கிட்டு இருந்தீங்க. இப்போ மூணாவது ஒரு குரூப் பரலோகத்துக்குள்ள என்டர் ஆயிருக்குதே, இதுகள்லாம் யாரு? இப்போ தான் மூப்பர்கள் தூதர்கள்ட்ட ஒரு பதில் சொல்றாங்க. இவர்கள் சகல கோத்திரத்திலிருந்தும் சகல பாஷைக்காரரிலும் இருந்தும் சகல தேசத்திலும் இருந்தும். உங்களுக்கு தெரியும், யூதர்கள் 12 கோத்திரம் மட்டும்தான். இந்த சகல கோத்திரம், சகல பாஷை, சகல தேசம்னு வந்தாலே அங்க புறஜாதிகளாகிய நீங்களும் நானும் மிக்ஸ் ஆயிடுறோம். ஏயா 1 minute. இப்போ தூதர்கள் கேக்குறாங்க, who is this group? Because this group is not singing the regular song. இந்த குரூப் வந்து ரெகுலர் பாட்டு பாட மாட்டேங்குதுயா, இதுக்கு வித்தியாசமா பாடின்னு இருக்காங்களே, இவங்க யாரு? நம்ம நாய்ஸே மேக் பண்ண மாட்டோம். Some people don't believe in noise. இன்னைக்கு காலைல கூட Prophet Tijo was preaching to the Chinese congregation. He said, if you don't believe in noise, heaven is not your place. Because heaven is full of noise. When John saw the vision from the island, he saw the noise of, he heard the voice of waterfalls. Niagara பக்கத்துல போயிருக்கீங்களா? எவ்வளவு சத்தம் கேட்கும் தெரியுமா? பக்கத்துல பக்கத்துல பேசினா கூட கிடைக்காது. இப்போ தூதர்கள் கேட்கறாங்க, who are these people who are making very much noise? இப்போ வந்து எல்டர்ஸ் சொல்றாங்க, இவங்க சாதாரண கூட்டம் அல்ல, இவர்கள் யார் என்றால், நல்லா கவனிங்க, இந்த கூட்டம் சாதாரணமான கூட்டம் அல்ல, இது ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தத்தினால் வாங்கப்பட்ட கூட்டம். தூதர்கள் ரத்தம் சிந்தப்படாத கூட்டம், மூப்பர்கள் ரத்தம் சிந்தப்படாத கூட்டம். யாரு இயேசுவின் ரத்தத்துல மன்னிப்பு இருக்கிறது, எல்லாம் முடிந்தது என்று விசுவாசிகளையோ அவங்களால டான்ஸ் ஆட முடியாது, சத்தமா பாட முடியாது, ஸ்ட்ரைட் அடிப்பாங்க, 95 டிகிரில கையை தூக்குமாங்க, காலை தூக்குமாங்க, பாரதி வேற பேர் நடிகர்கள் மாதிரி சின்ன சிம்பிள் ஆக்ஷன்ஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இவர்கள் பாட்டையும் மாத்த மாட்டாங்க, டியூனையும் மாத்த மாட்டாங்க, மலேசியா உருப்படையும் விட மாட்டாங்க. ஆனா மூணாவது ஒரு குரூப் இருக்கு. இந்த குரூப் என்னன்னா, அவர்கள் கூச்சலிட்டு சத்தத்தை உயர்த்தி ஆராதிக்கும் பொழுது தூதர்களுக்கு சந்தேகம், how come only this group is given this privilege? இவர்களுக்கு மட்டும் எப்படி இந்த ஸ்லாக்கியம் கொடுக்கப்பட்டது? Now the elders said, hey angels, உங்களுக்கு சிந்தப்படாத ரத்தம், மூப்பர்களே எங்களுக்கு சிந்தப்படாத ரத்தம் இந்த புறஜாதிகளுக்கு சிந்தப்பட்டதுனால. ஓயே, 1 minute. தேவரீர் புஸ்தகத்தை வாங்கவும் அந்த முத்திரைகளை உடைக்கவும் பாத்திரராக, ஏனெனில் நீர் அடிக்கப்பட்டு சகல கோத்திரங்கள், சொல்லுங்க, சகல கோத்திரம், சகல பாஷை, ஜனங்கள், ஜாதிகளிலிருந்து எங்களை தேவனுக்கென்று உம்முடைய இரத்தத்தினாலே மீட்டுக்கொண்டு. Only the group which has been redeemed by the blood can sing new songs.
Only the group that has been redeemed by the blood of Jesus can dance in the presence of God. அடுத்து ஒண்ணு தெரியுமா? அடுத்த வசனம் சொல்கிறது, எங்கள் தேவனுக்கு முன்பாக எங்களை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கினீர், நாங்கள் பூமியிலே அரசாளுவோம் என்று பழைய பாட்டை என்ன பாட்டை? என்ன பாட்டை? புதிய பாட்டை. இயேசுவின் ரத்தம் எனக்காக சிந்தப்பட்டதுன்ற விசுவாசம் யாருக்கெல்லாம் இருக்கோ உங்க கால்கள் ஆடும், உங்க வாயில புதிய பாடல் வரும். I don't want angels here. I don't want the elders here. I want people who believe that you have been redeemed by the blood of Christ. இங்க தூதர்களுக்கோ மூப்பர்களுக்கோ இடம் கிடையாது. இயேசுவின் ரத்தத்தினால் வாங்கப்பட்டிருக்கிறோம்ன்ற விசுவாசம் இருக்கிறவங்க. And especially young people, come forward, join me. Let's dance and முன்னால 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 go. நல்லா கை தட்டி, வெக்கப்படக்கூடாது. அட வாங்க பாத்துக்கலாம். ஏய் awesome. கண்டாலும் எற்றவல்ய கருணை என் மேல் சொரிஞ்சு சாங்கு பிழிஞ்செடுத்த கரகள் கழுவி நன்னாய். கண்டாலும் இற்றவல்ய கருணை என் மேல் சொரிஞ்சு சாங்கு பிழிஞ்செடுத்த கரகள் கழுவி நான் ஒழிந்த வீடு போல் இருண்ட என் ஆயுசினை ராஜா கோலாகலம் கொண்டு நீரச்சு சிரிப்பிச்சை. ஆனந்தத்தோட வால்யூம் மைக் வால்யூம் மைக் வால்யூம் நல்லா ஆனந்தத்தோட ஆடும் என் கால்கள். உங்க ஸ்டெப்ப போடுங்க கொஞ்சம் அழகா. ஆனந்தத்தோட ஆடும் ஆனந்தத்தோட ஆனந்தத்தோட ஆடும் என் கால்கள் ஆனந்தத்தோட ஆடும். கூட நடந்த கூட்ட பாதி வழி விட்டு தோடி சங்கடத்தால் ஸ்தம்பிச்சு ஒட்டப்பட்டு போயினான். கூட நடந்த கூட்ட விட்டு தோடி சங்கடத்தால் ஸ்தம்பிச்சு ஒட்டப்பட்டு போயினாலும் சங்கையங்கள் விலாபம் வந்து நிழல் மூடி ராவிலே ஆனந்தம் என் கண்ணின் முன்பு விளையாடும். ஆனந்தத்தோடு என் கால்கள் சந்தோஷமா. ஓகே, கிறிஸ்டியன்ஸ் வந்து பொய் சொல்ல மாட்டாங்க. I need more volume. I want to be noisier. Thank you. Just increase the volume for the drums and keyboard. I want no young people to be seated, especially old people. The music must.
Move the chairs. Okay okay. நம்ம கிறிஸ்டியன்ஸ் வந்து பொய் சொல்லவே மாட்டாங்க, ஆனா பொய்யை பாடுவாங்க. எப்படி? We never lie la, but we sing lie. ஆனந்தத்தோடே ஆடும். ஏக்கா கூட்டம் முடிஞ்சிருமா? ஆ முடிஞ்சிரும். கொஞ்சம் கால் ஆடணும், பாடி ஆடணும். ஆண்டவர் இன்னைக்கு ஆடுறவங்க எல்லாருக்கும் இனிமேல் டயபெட்டிக்ஸே வரக்கூடாது. இந்த ஜெனரேஷனோட மலேசியன் சர்ச்சஸ்ல வியாதி இல்லாத ஒரு தலைமுறை. கூட நடந்த கூட்டர் பாதி வழி விட்டுட்டோடி சங்கடத்தால் ஸ்தம்பிச்சு ஒட்டப்பட்டு போயென்னாலும் கூட நடந்த சங்கடத்தால் ஸ்தம்பிச்சு சந்தியங்கள் விலாபம் வந்து நிழல் முடியாலும் ஆனந்தம் என் கண்ணின் முன்பு விளையாடும். ஆனந்தத்தோடு ஆடும் என் கால்கள் ஆனந்தத்தோடு ஆடும். Come on, do that. One more time. ஆனந்தத்தோட super dance. ஆனந்தத்தோட ஓ என்ன அழகு. ஆனந்தத்தோட என் கால் பூகோளம் உண்டா உண்டை பேரால் என்னை அறிந்தல்லே பண்டு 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 என் பேரு சொல்லி விழிச்சல்லே. பூலோகம் பேரால் என்னை பண்டு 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 என் பேரு சொல்லி விழிச்சல்லே. பொன்னுதம் புறான் தண்டை கோடா கோடி போதும் உன்னை தன்னோட கூட கொண்டு போகாவா. ஆனந்தத்தோடு என் கால்கள் ஆனந்தம். Dance with me. ஆனந்தத்தோட ஆனந்தத்தோட பாடணும். Louder, louder. ஆனந்தத்தோட. அதாவது உலகத்துல லவ்வர் விட்டுட்டு போயிட்டாங்கன்னா, இல்ல பாய் ஃப்ரெண்ட் விட்டுட்டு போயிட்டாங்கன்னா, இல்ல ஃப்ரெண்ட்ஸ் விட்டுட்டு போயிட்டாங்கன்னா, இல்ல சொந்தக்காரங்க விட்டுட்டு போயிட்டாங்கன்னா, இல்ல நம்பினவங்க விட்டுட்டு போயிட்டாங்கன்னா, அவங்க எப்படிலாம் சொல்லுவாங்க? கடை கூட்டு போய் ஒரு மைல் ஆர்டர் பண்ணிட்டு, மச்சான் என்னை விட்டுட்டு போயிட்டா மச்சான். இந்த பிரிவெல்லாம் அவங்க சோகமா சொல்லுவாங்க. ஆமாவா இல்லையா? நம்ம கூட்டத்துக்கு எவ்வளவு தைரியம் பாருங்க. கூட நடந்த கூட்டர் பாதி வழி விட்டுட்டோடி சங்கடத்தால் சம்பிச்சு ஒட்டப்பட்டு கூட நடந்த கூட்டர் சங்கடத்தால் சம்பிச்சு சந்தியங்கள் விலாபம் வந்து நிழல் ராவிலே ஆனந்தம் என் கண்ணின் முன்பு விளை ஆனந்தத்தோ ஆனந்தத்தோ ஆனந்தத்தோடே ஆடும் Bass kick it. Whoa, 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 whoa. Ti-ra-na-na-na-na-na. Ti-ra-na-na-na-na-na. Ti-na-na-na-na-na-na. Ti-ra-na-na-na-na-na. இன்னும் அழகுலா நீங்க. ஐயோ, அப்பால எங்க இருக்காரு அண்ணா? எனக்கு தயவு செய்து மலேசியால ஒரு வீடு பார்த்து கொடுங்க. I don't want to go back to இந்தியால. ஐயோ, உண்மையை சொல்றேன், இப்படி ஒரு ஜெனரேஷன் இருக்கும்போது யாரால மலேசியால எழுப்புதலை தடை பண்ண முடியும்? அண்ட் சும்மா சொல்லல, ஹார்ட்ல இருந்து சொல்றேன், ரொம்ப நல்லா பாடுறீங்க. தர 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 தர. நன்னா நன்னே நன்னா நன்னே நன்னா நன்னே. பியூட்டிஃபுல். சீதானா நன்னே தானா நன்னே தானா நன்னானே. ஆனந்தத்தோட ஆனந்தத்தோட ஆனந்த என் கால் பூகோளம் உண்டா முன்பே பேரால் என்னை அறிஞ்சல்ல, பண்டு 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 என் பேரு சொல்லி விழிச்சல்ல. பூலோகம் உண்டா முன்பே அறிஞ்சல்லே, பண்டு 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 என் பேரு சொல்லி ஏ பொண்ணு தம்புரான் தந்தை கோடா கோடி தூதன் നിന്നെ തന്നോടെ കൂടെ കൊണ്ടുപോകാൻ വരുന്നല്ലേ. கொஞ்சம் அப்படி கிரேசியா நீங்க மட்டும் ஆனந்தத்தோட. ஆஹா, சூப்பர். ஆனந்த என் கால்கள் കൂടെ നടന്ന കൂട്ടർ പാതി വഴി വിട്ടിട്ടോടി സങ്കടത്താൽ സ്തംഭിച്ചു ഒറ്റപ്പെട്ടു പോയെന്നാലും കൂടെ നടന്ന കൂട്ടർ വിട്ടിട്ടോടി സങ്കടത്താൽ സ്തംഭിച്ച് സന്ധ്യ എங்கள் വിലാപം വന്ന് നിഴൽ മൂടിയാൽ രാവിലെ ആനന്ദം എൻ കണ്ണിൻ മുൻപ് വിളയാടും ആനന്ദ. Beautiful. You also can dance.
சுத்தி சுத்தி சுத்தி. Hey! Beautiful. Hey! Come on, ரெண்டு கையை தட்டி.